Flashback.
அடுத்த இருநூறு ஆண்டுகளுக்கு நான் வாழப்போகிறேன். அந்த அளவுக்கு உடம்ப தயார் பண்ணிருச்சு.
இதை சொல்வதற்கு வெக்கமாக இல்லை.
அமைச்சரே, இதெல்லாம் ராஜசபையில் சகஜம்.
சுவாமி உயிர் தியாகம் செய்துவிட்டதாக
அடங்கொப்பம் தன்னானே
பிரசங்கத்தில் கூறிக்கொண்டிருப்பவர்
யாருங்க அந்த கபோதி பையன்?
நித்யானந்தாவின் சகோதரி மகன் சுந்தரேஸ்வரன்.
துபாயில தேள் கொட்ட துருக்கியில நெறி கட்டின கதையாயிருக்கு. இத என்னன்னு நோண்டி பாத்துறேன்.
திருவண்ணாமலையில் இருந்து கர்நாடகாவுக்கு இடம்பெயர்ந்து
என் செல்லம், என் தங்கம், ஆமா உனக்கு எப்படி பாத்தீங்க
ஆன்மீக குருஜியாகி
நீ எல்லாம் ஒரு சாமியாரு, உனக்கெல்லாம் ஒரு மடம்.
அகமதாபாத் உள்ளிட்ட நாற்பத்தோரு இடங்களில் ஆசிரமம் அமைத்து
இவனுக்கு என்ன பைத்தியமா?
பாலியல் புகாரில் சிக்கியதால்
அண்ணே, இவன் வேற மாதிரி சாமியாரா இருக்கான். இவனை நம்ம இடத்துக்கு கொண்டு போய் வச்சு செய்யணும்.
செய்யறதுக்கு வேற என்ன சாம்பாரா சாமியாருமா?
நாடு விட்டு நாடு ஓடி
ஏய் பாத்து போடா, ஆடு மாடெல்லாம் இலையோட சேர்த்து எல்லாத்தையும் மேய்ஞ்சிட போகுது.
கண்டம் விட்டு கண்டம் தாவிய
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இந்த வேணும்.
போலிச்சாமியார் நித்யானந்தா.
ஐயோ, எல்லா பக்கம் அணக்கட்டுறான்.
கைலாசா என இந்துக்களுக்கு என்று தனி நாடு உருவாக்கிவிட்டதாக இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு தினமும் மாலை ஆறு மணிக்கு எல்லாம் பிரசங்க வீடியோ வெளியிட்டவர் நித்யானந்தா.
மைனா மைனா நெஞ்சுக்குள்ள வம்ப பண்ணுற.
கடந்த ஐந்து வருடங்களாக வீடியோ பிரசங்கத்தை குறைத்துக் கொண்டார்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
இடையில் அவருக்கு டயாலிசிஸ் சிகிச்சை செய்யப்படுவதாக தகவல் வெளியானது.
அவன் சொல்றதெல்லாம் கேட்க கேட்க எனக்கு நெஞ்செல்லாம் படக்கு படக்கு நடிச்சுக்குது. என்னன்னு கேளுப்பா.
அவர் சுய நினைவில்லாமல் இருப்பதாகவும் உயிரிழந்து விட்டார் என்றும் தகவல் பரவியது.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
அப்போதும் கண்ணுக்கு தெரியாத கைலாசா நாட்டில் இருந்து மறுப்பு அறிவிப்பு ஏதும் வரவில்லை.
சரியான பொழுதுபோக்குக்கு.
இந்த நிலையில் அண்மையில் நடந்த சிவராத்திரி விழா பிரசங்கத்தில் சாமி தோன்றுவார் என்று கூறப்பட்டது. சொன்னபடியே ஆன்லைனில் நித்தி தலையில் கிரீடத்துடன் தோன்றி பேசிக் கொண்டிருக்கும் போதே,
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா?
இது பழைய வீடியோ என்று பக்தர்கள் உணர்ந்து கேள்வி எழுப்பியதால் பிரசங்கம் பாதியிலேயே தொழில்நுட்ப கோளாறு என்று நிறுத்தப்பட்டது.
ஐயோ ஐயோ.
இதற்கிடையே நித்தி எங்கு இருக்கிறார்? அவருக்கு என்ன ஆச்சு?
கோவிந்தா
என்று எதுவும் தெரியாத நிலையில் அவரது பெயரில் இருக்கும் சொத்துக்களை நிர்வகித்து வரும் நபர்கள்
ஆ காந்தா தூள் பண்ணிட்டோம் இல்ல, தூளு எப்படியோ தப்பிச்சிட்டோம்.
தப்பிச்சிட்டோமா, நல்லா மாட்டிக்கிட்டோம்.
இது மாட்டிட்டோமா? என்ன சொல்ற?
அவற்றை அபகரிக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருவதாக கூறி
ஆஹா அச்சரா
ராஜபாளையம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் நிர்வாக பொறுப்புகளில் இருந்தவர்கள் வெளியேற்றப்பட்டனர்.
அடாடாடாடாடாடா, இத சொல்றதுக்காயா எவ்வளவு காலம் படாத பாடுபட்ட? நான் தான் உன்னை சொல்ல விடாம தடுத்துட்டேனா? எவ்வளவு பெரிய தவற பண்ணிட்டேன்.
இந்த நிலையில் இரு தினங்களுக்கு முன்பு உடல்நல குறைவால் nithyananda உயிரிழந்து விட்டதாக தகவல் வெளியானது.
எப்படி இருந்தானா இப்படி ஆயிட்டேன்.
வழக்கம் போல உலக வரைபடத்தில் இல்லாத அந்த கைலாசா நாட்டில் இருந்து இதற்கும் மறுப்பு செய்தி வரவில்லை.
என்னை விட்டுருங்கடா, நான் போயிடுறேன்.
இந்த நிலையில்தான் நித்தியின் சகோதரி மகன் சுந்தரேஸ்வரன் ஞாயிற்றுக்கிழமை வீடியோ கான்பரன்சிங் மூலம் மேற்கொண்ட தனது பிரசங்கத்தின் போது இந்து தர்மத்தை காப்பதற்காக சாமி உயிர் தியாகம் செய்துவிட்டதாக அறிவித்துள்ளார்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
nithyananda உயிரிழந்ததை சுந்தரேஸ்வரன் பிரசங்கத்தின் மூலம் உறுதிப்படுத்தி இருப்பதாக கூறப்படும் நிலையில் காவல்துறையின் வழக்குகளிலிருந்து தப்பிப்பதற்காக அவர் இறந்து விட்டதாக நாடகம் நடத்தி இருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. வேறு ஒரு பெயரில் வேறு கெட்டப்பில் இந்தியாவிற்குள் நுழைவதற்கு நித்தி உயிரிழப்பு நாடகம் நடத்துகிறாரா என்ற கோணத்திலும் அகமதாபாத் போலீசார் விசாரித்து வருகிறார்கள். ஒருவேளை உண்மையிலேயே நித்தி உயிரிழந்திருந்தால் நான்காயிரம் கோடி ரூபாய் சொத்துக்களும் நடிகை ரஞ்சிதாவின் கட்டுப்பாட்டிற்குள் வந்து சேரும் என்றும் அதற்கும் நான்கு பேர் போட்டிக்கு வருவார்கள் என்றும் கூறப்படுகிறது.
மற்ற ஊர்ல அடுத்த பிரச்சனைக்கு போகாம அப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொருத்தனும். இங்க மத்த ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டா உடனே ஒரு புது வாடகை சைக்கிள் எடுத்துக்கிட்டு அவன் அட்ரஸ கண்டுபிடிச்சு அவனை போட்டு கொடுத்து அவன் சோழியை முடிச்சு தான் சாப்பிடுறாங்க, தூக்குறாங்க.
நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த இருநூறு ஆண்டுகள் நான் வாழ போறேன்னு சொன்ன உடனே இங்கிலீஷ்ல இதை சொன்னேன் ஒரு சத்சங்கத்துல. யூடியூப்ல அதை போட்டு ட்ரோல் பண்றவனுங்க அசிங்க அசிங்க அசிங்கமா ட்ரோல் பண்றானுங்க. டேய், நீ என்ன வேணா ட்ரோல் பண்றா, நீ என்ன வேணா கிண்டல் பண்ணு, இருநூறு வருஷம் வாழ போறேன்.
என்னப்பா வெறுப்பேத்துகிறாயா?
உன்னுடைய அஞ்சாவது தலைமுறை இந்த வீடியோவை பாப்பான், நீ என்ன கிண்டல் பண்ணனும் பாப்பான். ஆனா உன் அஞ்சாவது தலைமுறையை நான் தான் பார்க்க போறேன், நீ பார்க்க போறதில்ல.
ஏன் ஃபாதர் அழுறீங்க?
இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல எப்படிமா அழுவாம இருக்க முடியும்?
கரெக்ட்.
வாய் விட்டு அழுவ முடியாம என் பின் விளைவு நினைச்சு நான் அழுகுறமா?
வந்துட்டாயா வந்துட்டாயா.
ஆரம்பிக்கலாமா?
குரு பூர்ணிமா அன்று கைலாசா எங்கு உள்ளது என்பதை தெரிவிப்பேன் என்று கூறிய nithyananda சொன்னபடியே கைலாசாவின் இருப்பிடத்தை கூறிவிட்டார்.
என்ன கருமமோ இந்த குரங்கு சட்டையெல்லாம் எப்ப விட போறியோ?
எங்குதான் உள்ளது கைலாசா? பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
ஐயா, என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
மெல்ல வேணாம் சொல்லு.
நித்தியை சுற்றி சக்தி இருக்கிறதா இல்லையா என தெரியாது, ஆனால் நிச்சயம் சர்ச்சை இருக்கும்.
ஐயோ ஐயோ ஐயோ, இது வரைக்கும் இந்த அம்சம் எவனுக்குமே இருந்தது இல்லையேடா. நீ அதுக்குன்னே பிறந்தவ மாதிரி இருக்கிறியே.
நானே ராஜா நானே மந்திரி என்ற நிலையெல்லாம் கடந்து நானே கடவுள் என்ற நிலையை அடைந்துவிட்ட nithyananda
பேராதான் எத்தனை காலத்துக்கு தான் நாங்களே உங்களை பார்த்து கும்புரன் சாமி கும்புரன் சாமின்னு திரியுறது. பதிலுக்கு நீங்களும் எங்களை பார்த்து கும்புரன் சாமின்னு சொல்லணும்ல, அதுக்கு தான் இந்த பேர் வச்சிருக்கோம்.
பாலியல் வழக்கோ பண மோசடி வழக்கோ வழக்கையெல்லாம் வாழைப்பழத்தை போல் லபக்கென விழுங்கிவிட்டு அடுத்த வேலையை பார்க்க போய்விடுவார்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
பல மாநில காவல்துறையால் தேடப்பட்ட போதும் டாட்டா காட்டிவிட்டு இந்தியாவை விட்டே தப்பியோடினார் நித்தி.
பார்த்தா நீ இன்னும் சாவலையா?
இனி அவ்வளவுதான், முடிந்தது நித்யானந்தாவின் அத்தியாயம். எங்கேயாவது தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து இருக்கும் காலத்தை இருக்கும் இடம் தெரியாமல் ஓட்ட வேண்டியதுதான்.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது
என அனைவரும் கிண்டல் செய்ய,
இந்த அண்ணன் மேல இருக்க பாசத்துல அப்பாவிகளை யாரையும் கொன்னு விடாதீங்கப்பா.
என் கார்டு போட்டு எகத்தாளமாடா பண்றீங்க, எனக்கு எண்டே கிடையாதுடா, என்னோட அடுத்த எய்ம் கைலாசா என்று மாஸ் காட்டினார்.
ஹாய், சொல்லுங்க.
கைலாசா என தனி நாடு, சுற்றி சிஷ்யைகள், தனி கொடி, தனி பாஸ்போர்ட் எல்லாம் வெளியிட்டு அதிரடி காட்டி இருக்கரம் நீட்டி அழைப்பு விடுக்க கைலாசாவில் குடியேற துடியாய் துடித்துக் கொண்டிருக்கின்றனர் இளைஞர்கள்.
இதுதான் உன்னுடைய பெரிய அத்தை தங்கம், மேட் இன் இந்தியா. இது உன்னுடைய சின்ன அத்தை புஷ்பம், மேட் இன் சைனா.
ஆனால் மர்ம தேசமான கைலாசா எங்கிருக்கிறது என்பது மட்டும் மிக ரகசியமாகவே இருந்து வந்தது.
சொன்ன மாதிரி நடந்துச்சுடா.
இந்த சூழலில்தான் குரு பூர்ணிமா அன்று கைலாசா எங்கு உள்ளது என கூறப்போகிறேன் என்று nithyananda அறிவித்ததும் நாடே எதிர்பார்ப்புடன் காத்திருந்தது.
துப்பிக்கிற?
அதெல்லாம் ஒண்ணும் பேசக்கூடாது. ஆமா,
என்ன அறிவு கிட்டத்தனமா பேசிக்கிட்டு இருக்க?
அதெல்லாம் சும்மா ரீல் சுத்துறாரு, கைலாசான்னு ஒரு இடமே இல்லை என பலர் கிண்டல் செய்ய,
நினப்ப நினப்ப நினப்பு பொழப்ப கருத்து புரிஞ்சு ஆக்கிறத சொல்லிவிட்டு உனக்கு
சொன்ன சொல் தவறமாட்டான் இந்த கோட்டைசாமி என்ற கவுண்டமணி காமெடியைப் போல் கைலாசா இருக்கும் இடத்தை பற்றி வாய் திறந்துள்ளார் நித்யானந்தா.
மிஸ்டர், உன் இஷ்டத்துக்கு நீ ஏதாவது கெஸ் பண்ணிட்டு வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காத.
ஆ, அப்படியா? நிச்சயமா? சத்தியமா?
யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் கைலாசா என்பது உண்மை என அடித்துச் சொல்கிறார் நித்யானந்தா.
Okay okay.
கோடீஸ்வரராக இருந்தாலும் வீடற்றவராக இருந்தாலும் எல்லோரும் சமமாம் கைலாசாவில். எல்லோரும் எல்லாமும் பெரும் வகையில் கட்டமைக்கப்பட்டதுதான் கைலாசாவாம்.
Confusion of the constitution of the wash basin. என்ன குழப்பிட்டியே. ஏய், எனக்கு முதல்ல இருந்து எல்லாத்தையும் டீடைலா சொல்லு.
வாட்டிகன் நகரம் எப்படி கத்தோலிக்கர்களுக்கானதோ அதே போல இந்து தர்மத்தால் உலகை வளப்படுத்தும் தலைமையகம்தான் கைலாசா என பெருமிதம் கொள்கிறார்.
அடிச்சாலும் பரவாயில்லையா, போற வர சின்ன பிள்ளைலாம் விட்டு இவனை அடிச்சு பழைக்க வேற அசிங்கப்படுத்திருக்கீங்க நீங்க.
ராணுவம் இல்லை, காவலர்கள் இல்லை, வரி இல்லை. வேத ஆகமங்களே அரசியல் அமைப்பு, தர்ம சாஸ்திரங்களே நீதி நூல்.
உன்னைய எதிரின்னு சொல்றதுக்கே வெக்கமா இருக்கு.
எனக்கும் தாண்டா உன்னை எதிரின்னு சொல்றதுக்கு வெக்கமா இருக்கு.
கைலாசாவுக்கென தனி நிர்வாகம். யாராவது தவறு செய்துவிட்டால்
என்ன பண்ண போறானோ? அப்படி ஐயனாரே குலதெய்வமே, உன் பிள்ளைய கூடயே இருந்து காப்பாத்துப்பா.
ஜெயிலெல்லாம் இல்லை, பூஜைகள், ஹோமங்கள், விரதங்கள் தான் பிராயச்சித்தம்.
நாம ஏமாந்தது அவங்களுக்கு தெரியாது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
முழுக்க முழுக்க நிதி உதவியில்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறதாம் கைலாசம்.
என் பொறுமைய ரொம்ப சோதிக்கிற.
சுத்த சைவம், சந்நியாசிகள், சந்நியாசினிகள், குடும்பஸ்தர்கள், ஓய்வு பெற்ற முதியவர்கள், குழந்தைகள் என எல்லோருக்கும் இடம் உண்டு கைலாசாவில்.
எங்க நடந்தா என்ன அக்கிரமம் எங்கெங்க தலைவிரிச்சு ஆடுதோ அங்க இந்த சினேக் பாபு படம் எடுத்து ஆடுவான். வாங்க போலாம்.
சிங்கிளாகவே இருக்க நினைத்தாலும் கைலாசாவுக்கு வந்து கமிட்டாக நினைத்தாலும் எதற்கும் தடையில்லை.
பாவம், இன்னும் கல்யாணம் ஆகல, பொண்ணு பாத்துக்கிட்டு இருக்கோம்.
சாமுத்திரிக லட்சணத்தோட பொண்ணு கிடைக்கும்னு இவர் ஜாதகத்துல இருக்கு.
Kailasa Jamaica, Kailasa Gambia, Kailasa Liberia, Kailasa Switzerland, Kailasa Geneva, Kailasa Sierra Leone, Kailasa Trinidad and Tobago, Kailasa Kenya, Kailasa Nigeria, Kailasa Equatorial Guinea மற்றும் இன்னும் பல இடங்களில் ஆன்மீக தூதரகங்கள் உண்டாம் கைலாசாவுக்கு.
என்ன சார் ஒண்ணுமே புரியலையே சார்.
கைலாசா ஒரு நாகரீக பிரதேசம். பண்டைய அறிவொளிமிக்க சனாதன இந்து நாகரீக பிரதேசம்.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
எங்களுக்கு இறையாண்மை பிரதேசங்களும் உண்டு, தன்னாட்சி பிரதேசங்களும் உண்டு என வாய்ப்பிழக்க வைக்கிறார் நித்தி.
சார், உங்களை யாராலையும் ஏமாத்தவே முடியாது சார். எல்லாத்தையும் கரெக்டா கண்டுபிடிச்சிருங்க சார்.
எல்லாம் உலகிலுள்ள பல நாடுகளின் அரசாங்கமே நித்திக்கு கிஃப்டாக கொடுத்ததாம்.
இந்த பாரு, இந்த நக்கலு, நயாண்டி, எடக்கு மடக்கு, எகடாசி, குத்தலு, குசும்பலு இதெல்லாம் பொள்ளாச்சியில வச்சு புதைச்சிட்டு வந்துரு.
அங்கெல்லாம் சொந்தமாக நிலம், தூதரகம் என பரஸ்பர உறவுடன் சுமூகமாக இயங்கி வருகிறது கைலாசம்.
நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது.
ஐயோ ஐயோ.
கைலாசாவின் இறையாண்மை பிரதேசங்கள் என்னென்ன தெரியுமா? உசும் எசும் கிங்டம், எகுட் எவா எஃப்யூம் கிங்டம், அக்வா எகுட் இயூ எடம் கிங்டம், பிஏஏ ஒட்டோசோ எக்பாய் ஒஹேம்கோ கிங்டம், எபோகு எசிட் எடி எக்பியூ எக்போ கிங்டம், எடிபா எஜகாம் கிங்டம், பரஹோம் கிங்டம்.
போங்கண்ணா, இப்பெல்லாம் சின்ன சின்ன விஷயத்த ஊதி ஊதி பெருசாக்குறீங்கண்ணா.
ஒன்று கூட வாயில் நுழையும்படியாக இல்லை.
உன் மனசுல என்னடா நினைச்சிட்டு இருக்க?
இப்படி பலவாறு நம்மை குழப்பிக் கொண்டிருந்த நித்தி அடுத்து வைத்ததுதான் மிகப்பெரிய ட்விஸ்ட்.
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
கைலாசா ஆஸ்திரேலியாவில் இருக்குமோ, ஆப்பிரிக்காவில் இருக்குமோ, கரிபியன் தீவில் இருக்குமோ, பசிபிக் அருகே இருக்குமோ, தென் அமெரிக்காவில் இருக்குமோ என இதுவரை பலவாறான யூகங்கள் எழுந்து வந்த நிலையில் இந்த அனைத்து இடங்களுமே கைலாசா இருக்கிறது என அதிர்ச்சியில் நெஞ்சை பிடிக்க வைக்கிறார் நித்தி.
சிகப்பா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்டா. இது என்னடா புது பொருள் யாருக்கு?
ஆம், இந்த எல்லா பகுதிகளிலுமே கைலாசாவுக்கு சொந்தமான இறையாண்மை பிரதேசங்களும் உண்டு, சுயாட்சி பிரதேசங்களும் உண்டு.
என்ன ஆச்சரியமா இருக்கு.
இப்போது ஏழு இடங்களை கூறிய நித்தி போக போக வேறு பல இடங்களையும் வெளிப்படுத்துவேன் என புன்னகைத்தார்.
வாங்கடா போகலாம்.
நேர்முக தேர்வு மூலம் ஆள் சேர்ப்பு, விசா வழங்கப்பட்டு உங்கள் தேவையின் அடிப்படையில் உலகின் பல்வேறு பகுதிகளில் உள்ள கைலாசா கேம்பஸுக்கு அனுப்பப்படுவீர்கள்.
எத்தனை ஊரு எத்தனை கிராமத்தை தாண்டி என்ன கண்டிஷன்ல வந்திருக்கேன் தெரியுமா நான் உனக்கு?
சன்னியாசிகளுக்கான கேம்பஸ் ராமகிருஷ்ணா மடத்தை போலவும், சன்னியாசினிகளுக்கான கேம்பஸ் சாரதா மடத்தை போலவும், குடும்பஸ்தர்களுக்கான கேம்பஸ் பாண்டிச்சேரி ஆரோவில்லை போலவும் இருக்குமா?
குழந்தைகளுக்கான குருகுலங்கள், பல்கலைக்கழகங்கள் உண்டு. இங்கெல்லாம் பணத்திற்கு வேலையே இல்லை, எல்லாம் இலவசம்.
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நாயும் அவரு பக்கத்துல இருக்கு சார்.
எங்காவது ஒரு இடத்தை குறிப்பிட்டு சொன்னால் தானே போலீஸ் தேடி வர முடியும்.
நீ கவலைப்படாத பாண்டி, தமிழ்நாடே என் பின்னாடி இருக்கு. அவன் எங்க இருந்தாலும் அவனை கொண்டு வந்து உன் முன்னாடி நிறுத்துறது என் பொறுப்பு.
இப்படி உலகின் எல்லா நாடுகளையும் கை காட்டி எல்லா இடத்திலும் கைலாசா உள்ளது என கூறி சிறுத்த சிக்கும் சில்வண்டு சிக்காதில என்று கிரேட் எஸ்கேப் ஆகிவிட்டார் நித்தி.
பாசத்துக்கு முன்னாடி தான் நான் பனி, பகைக்கு முன்னாடி நான் புலி.
கொட்டை எடுத்துதான் எடுக்காததா? எடுத்ததா.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.